ஆனால் ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவின் மூலம். மக்களே, ராவணன் அசுரன் என்றால் அவனை அழிக்க ராமன் வந்தார். சூரன் அசுரன் என்றால் அவனை அழிக்க முருகன் வந்தார். அதுபோல் இறைவன் இருக்கும் பொழுது, அதாவது இறை சக்தி இருக்கும் பொழுது அதற்கு நிகரான துஷ்ட சக்தி இருக்கதான் செய்கின்றது. இவை எப்போது செயல்படும், எங்கே செயல்படும் என்று ஜோதிட ரீதியாக தெளிவாக சொல்லலாம். அது வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். ஆகவே மேற்கண்டவாறு பிரச்சனைகள் ஏற்படும் போது நம்மால் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள இன்று ஏவல் பில்லி சூன்யம் என்றாலே 10,000 20,000 லட்சக்கணக்கில் கேட்கிறார்கள். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நமக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் இருந்தால் என்ன, இருந்தால் என்ன, நம்மையே அழிக்க முடிவு செய்து விட்டார்கள். பிறகு அவர்களை அழிப்பதில் தவறே இல்லை. பழியும் நம் மீது வரக்கூடாது, பாவமும் நம் மீது வரக்கூடாது. ஆகவே பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அதிகண்ட யோகம் உள்ள நாளில் ராகு காலத்தில் துர்க்கை, காளி போன்ற உக்ர தெய்வங்களுக்கு 4 தீபம் ஏற்றி தங்கள் பிரச்சனை எல்லாம் தீர அங்கிருக்கும் சூலாயுதத்தில் எலுமிச்சை பழத்தை சொருகி உங்கள் பிரார்த்தனையை மனதார வைத்துக் கொண்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு துன்பம் விளைவிக்க நினைக்கும் யாராக இருந்தாலும் அவருக்கே வினை வந்து சேரும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல பிரச்சனை ஏற்படுத்துபவர்களுக்கே பிரச்சனை வந்துவிடும். 27 நட்சத்திரங்கள் போலவே 27 நாம யோகங்கள் உள்ளன. இந்த நாளில் வழிபாடு செய்வது சிறப்பு. பெரும்பாலும் இவை கேலண்டரில் கொடுக்க மாட்டார்கள், பஞ்சாங்கத்தில் பார்க்கலாம் அதிகண்ட யோகம் என்ன என்பதை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த அதிகண்ட யோகத்தை பஞ்சாங்கத்தில் பார்த்து நான் மேற்கூறிய பரிகாரத்தை செய்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.